அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷப ரிஷபராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதன ராசியிலையும் புதன் பகவான் கடகராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசிலையும் சுக்கரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து கன்னிராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரஹதியிலையும் பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ சொல்ல போலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒவ்வொரு மாதமும் கடக்கும்போது போது இந்த மாதமாவது வரக்கூடிய இந்த மாதமாவது நம்ம பிரச்சனைகள் தீராதா நமக்கு லைஃப்ல ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்திருக்கும் இல்லனா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க நம்பிக்கை துரோகம்ங்கிற விஷயத்தையும் எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு சிலர் அனுபவிச்சிருப்பீங்க நம்ம ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்ருக்கோம் மற்றவங்களுக்கு உண்மையாக இருக்கோங்கிற விஷயத்த உடைச்சி அதில் நமக்கு ஏமாற்றத்தை கொடுத்து மனசளவில் ஒரு வருத்தத்தை உண்டாக்கியிருப்பாங்க யாருக்குமே துரோகம் பண்ணாத கன்னிராசி அன்பர்கள் பல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரீசன்ட் டேஸில் நிறைய துரோகம் அனுபவிச்சிருப்பீங்க மற்றவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க கடந்த காலகட்டங்களில் குரு இருந்து உங்களை ரொம்பவே ஆட்டி படைச்சிருப்பார் இப்போ பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்திருக்கார் இருந்தாலும் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கிறார் அதாவது உங்கள் ஆறாம் வீடு ருணரோக சதுருஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால கவனம் தேவை கன்னிராசி என்பவர்களுக்கு ஆவணி மாதத்துல உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் கிடைக்கும் அற்புதமான மாதமாக தான் இருக்கும் ஆனால் கவனம் தேவை கொஞ்சம் யோசிக்கலாம் இந்த வீடியோவுடைய பலன்கள் உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கும்னு சொல்றதை விட என்ன மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும்ங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா இந்த மாதத்தை பெஸ்டா கொண்டு போலாம் ஏமாற்றங்கள் இல்லாத பிரச்சனைகள் இல்லாத மாதமா நீங்க கொண்டு போலாம் அதுக்காக தான் எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்றது நீங்க இந்த மாதத்துல வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் முடிஞ்சா கருப்பக விநாயகர் ஆலயம் போயிட்டு நீங்க வழிபட்டுட்டு வாங்க சேஃபா இருக்கலாம் எழுதி வேணா வச்சுக்கோங்க இந்த ஆவணி மாதம் தொடங்கிய உடனேயே ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களா இருந்தாலும் சரி கன்னி லக்ன இருந்தாலும் சரி நீங்கள் கற்பக விநாயகர் பிள்ளையார் பட்டையில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகரை வணங்கிட்டு வந்திங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் வெகுவா குறையும் உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை மனசளவில் ஏதோ ஒரு கஷ்டம் ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டோங்கிற ஒரு பயம் வேலை பறி போயிடுச்சு இந்த வேலை நமக்கு இருக்குமா இருக்காதா வாழ்க்கை இதுக்கு மேலே கண்டினியூ ஆகுமா ஆகாதா இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் உங்கள் மனசில் இருக்கு இல்லையா ஒரே சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கற்பக விநாயகர் ஆலயம் சென்று வருவதனால போக முடியலனா கூட பரவாயில்ல கற்பக விநாயகருடைய படம் வாங்கி உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கோங்க உங்களுக்கு பெரிய மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும் அவ்வளவு பெஸ்டான விஷயத்தை இந்த கற்பக விநாயகர் உங்களுக்கு அசால்ட்டாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதையும் தாண்டி குரு உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கார் இந்த குரு உங்களுக்கு நல்லா பாசிட்டிவாக இருக்கிறதுனால கேதுவுடைய வீரியத்தை குறைப்பார் ஏன்னா பஞ்சம பார்வை அவங்க ராசியில் இருக்கும் கேதுவை குரு பகவான் பார்க்குறார் இந்த மாதம் முழுவதுமாவே மேக்சிமம் உங்களுக்கு பாசிட்டிவாக போயிடும் சூரியன் சொந்த வீட்டுக்கு வந்தாலும் சரி புதன் பனிரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் சரி சுக்கர பகவான் பனிரெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் சரி மூன்று கிரகங்களும் பயிற்சியாகி உங்களுக்கு நெகட்டிவ் கொடுக்காது தைரியமாக இருக்கலாம் ஒரு சந்தோஷம் இன்பம் சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் லேண்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கு கூட பிறந்தவங்களோட பிரச்சனை என்னன்னே தெரியலை மனசு எதை தேடினாலுமே அதுல ஒரு நிம்மதி கிடைக்கல ஒரு சந்தோஷம் இல்லை ஒரு திருப்தி இல்லை ஏதோ வாழறோம் கடமைக்கு வாழறோங்கிற எண்ணம் இருக்குன்னு நினைக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு ஒரு விடுதலையா ஒரு மாற்றமாக ஒரு சந்தோஷமாக இந்த செவ்வாய் உங்களுக்கு இருக்க போது தமிழ் மாதம் துவங்கி வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு திருப்ப முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் இந்த திருப்பமுனை முனை எப்படி இருக்கும்னா உங்களுடைய கஷ்டத்திலிருந்து வெளியில கொண்டு வரதுக்கு ஒரு சொல்யூஷனா இருக்கும் கொடுக்கல் வாங்கலில் கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது இல்லையா அந்த பிரச்சனை சரியாகும் மனசளவுல பாதிக்கப்பட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்கு பழியை ஈட்டுக்கிட்டு நம்பி நம்ம பண்ணதையும் தாங்கிக்கிட்டு உடலால் வலி உள்ளத்தால வேதனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க இல்லையா அந்த விஷயங்கள் மாறும் ஒரு வேலை வாய்ப்புங்கிறது கட்டாயமா ஏற்படும் இந்த காலக்கடல இந்த வேலை வாய்ப்பு நிரந்தர வேலை வாய்ப்பா கண்டிப்பா இருக்கும் நல்ல சம்பளம் நல்ல கல்லூரி நல்ல படிப்பு நல்ல முதலாளித்துவம் ஒரு சிந்தனை இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும் தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும் வியாபாரத்தில் ஏற்பட்ட சுணக்க நிலை இந்த காலகட்டத்தில் நீங்கும் உங்களுக்கு ஒரு ஹோட்டல் தொழில் பண்றீங்க சமையல் சம்பந்தமான தொழில் பண்றீங்க உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றீங்க துணி டெக்ஸ்டைல் ஷாப் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி அதுல எவ்வளவு முதலீடு போட்டாலும் லாபம் இல்லாம இருக்கும் வாங்கி வச்ச வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக மாட்டேங்குது கொடுத்த அட்வான்ஸ் வெளியில் வர மாட்டேங்குது வீடு மாற முடியலைன்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் வீடு மாறலாம் பிஸ்னஸில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் நீண்ட நாட்களாக வர வேண்டிய பண வரவு இந்த காலகட்டத்தில் வந்து சேரும் மனசில் ஒரு தெளிவு தன்னம்பிக்கை கண்டிப்பாக பிறக்கும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படுவீங்க பண வரவு இருக்கும் அதை சேமித்து வைக்க வேண்டிய காலகட்டம் இது அதே மாதிரி பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய காலகட்டம் இது நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க கலந்துப்பீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க புது புது நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க நல்ல பழக்க வழக்கங்கள் இந்த காலக்கட்டத்தில் ஏற்படும் மனசுல ஒரு தைரியம் பிறக்கும் விடா முன்னேறுவீங்க எத்தனை நாள் ஆனாலும் சரி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பிரச்சனை சால்வ் ஆயிடும்னு நினைக்கிறீங்க இல்லையா இந்த பிரச்சனை கண்டிப்பா இந்த காலக்கட்டத்துல சால்வ் ஆகும் நீங்க சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த மத்த உங்ககிட்ட தைரியமா சொல்லலாம் நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்த தைரியமா கொண்டு போய் கொடுக்கலாம் நீங்க யாரு பார்த்து ஃபேஸ் பண்றதுக்கு பயப்படுறீங்களோ இனிமே அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை உங்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவை தொகைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும் உங்க நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஓப்பனா பேசிடலாம் யாரையாவது விட்டு நீங்க வெளியில வரணும் வெளியில வந்தாதான் நமக்கு லைஃப்ல சேஃப் ஆக முடியும் அப்படின்னு நினைச்சா இந்த காலகட்டத்துல நீங்க சேஃப் ஆயிடலாம் யாரையும் நீங்க பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இனி இல்லை அலுவலக மாற்றம் நிச்சயம் உண்டு ஆரோக்கிய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் உண்டு பணவரவுல கொஞ்சம் திருப்தி இல்லைனாலுமே சேமிச்சு வைக்க பழகுங்க அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல விட்டு கொடுத்து வாழ பாருங்க மூன்றாம் நபர்களுடைய பேச்சை கேட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க முடிஞ்ச வரைக்கும் குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர்களுடைய தலையிட்ட அனுமதிக்காதீங்க திருமணம் ரொம்ப நாளா தள்ளி போகுது என்ன செய்யலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல விநாயக பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு திருமணத்துக்கான சுபமுகூர்த்த பேச்சுவார்த்தைகளை நீங்கள் துவங்கி பாருங்கள் வெற்றி கிடைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டு பாருங்க அதே மாதிரி இந்த மாதம் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மறக்காம வெண்ணெய் வாங்கி கிருஷ்ணருக்கு தானம் பண்ணி பாருங்க உங்க கருமா குறையும் அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை தினத்துல ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க பாசிட்டிவான விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும் அதே மாதிரி இவங்க உங்க லைஃப்க்கு சரி வர மாட்டாங்க அப்படின்னு யாரையாவது முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாசத்தோட முடிச்சிருங்க ரொம்ப ரிஸ்க் எடுக்காதுங்க நீங்க எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க வேண்டிய கரெக்டான மாதம் இது இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம்